டே, இன்னைக்கு நான் பயங்கர சூப்பராக இருக்க.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
என்ன விஷயம்? விஷயத்த சொல்லு.
ஒன்றும் இல்லை, அம்மா ஃபோன் பண்ணாங்க.
எனக்கு தான் பண்ணாங்க.
என்னவா, என்ன சொன்னாங்க?
முதல்ல உங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னு நீ சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, அவங்க ஃபோன் கொஞ்சம் பழசாயிடுச்சுல, ஒழுங்கா கேட்கலையா, சரி புது ஃபோன் ஒன்று வேணும்னு கேட்டாங்க.
வாங்கி கொடு.
அம்மா பண்ணாரி அம்மா தாயே.
கொடுத்துதான் பாரேன். போன வாரம் என் தம்பி டூர் போறதுக்கு காசு கேட்டதுக்கு காசு இல்லைன்னு சொன்னேன். இப்ப மட்டும் உங்க அம்மா போன் கேட்ட உடனேயும் காசு எங்க இருந்து வந்தது? ஏன் அவங்களுக்கு போன் போட்டு என்ன குறை சொல்லணும்? அதுக்கு தானே போன் வாங்கி கேக்குறாங்க.
அவங்க தான் அங்கே வயலு காடுன்னு சுற்றி இருக்கிறாங்க. சரி, அங்கே அங்கே போடுறப்ப பேச கஷ்டமாக இருக்குதா, அதுக்காக கேட்குறாங்க.
ஆமா, ஒரு நாளைக்கு ஒண்ணு தடவை, ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை போன் போட்டு என்ன குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும் உங்ககிட்ட. அதனால தானே, இல்லைன்னா அவங்களுக்கு இருக்க முடியாது.
இதுதான் அம்மாவே ஃபோன் பண்ணிட்டாங்க.
நீ பேசு, நீ பேசு, என்கிட்ட தராத, நீ பேசு.
நீயே பேசு, இந்தா கட்ட மாட்டார். ஐயோ.
அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆ சரிங்க அத்தை. ஃபோன் தானேங்க அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அத்தை. நான் என் நகையை அடமானம் வச்சு கூட உங்களுக்கு ஃபோன் வாங்கி தரேன் அத்தை. உங்க பையன் தான் காசு இல்லை கடனா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நீங்க அதையெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க அத்தை.
இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
ஃபோன் தானே, நாளைக்கு உங்க கையில உங்களுக்கு ஃபோன் இருக்கும். ஓகேங்களா? ஆ சரிங்க அத்தை. ஓகேங்க அத்தை, உடம்பு பாத்துக்கோங்க.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.